வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Vijay dairy farmல பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருங்கூட்டு ரக ஒரு பிளாக் ஜெர்சி பிரீடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மாட்டை பொறுத்தவரையில் நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தில் நல்ல தன்காட்டு மாடு, இரட்டை முதுகோட நல்ல வர்க்கத்தில் உள்ள மாடு. சரியா? மாடுகளை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒரு இரண்டாயிரத்தில் ஒரு அழகான காளைக்கண்டோட ஒரு சூப்பர் மாடுங்க. சரியா? எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் தாங்கக்கூடிய மாடு, வெயில்கள் எல்லாமே நல்லா தாங்கக்கூடிய மாடு, ஒரு பின்குறுக்குக்கு ஏற்ற மாடு. சரியா? ஒரு தாராளமாக ஒரு 10 இதுக்கு தாராளமாக கறந்துக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாடோட ஃபேட் கண்டென்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஜெர்சி மாடில் என்ன ஃபேட் கண்டென்ட் இருக்கோ அதே ஃபேட் கண்டென்ட் தான் இருக்கும். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாக் ஜெர்சியில் வந்து என்னென்னா ஒரு நாட்டு மாடோட ஒரு சின்ன கலப்பினம் சேர்ந்துருக்கு. இது மூலம் உங்களுக்கு வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மாடை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் பிரச்சனைகள் வராது. தீவனங்கள் அதிகமாக சாப்பிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபுட் பாய்சன் பிரச்சனைகள் ரொம்ப வராது. ஏன்னா நாட்டு மாட்டுக்கு இயற்கையாகவே அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஆற்றல்கள் அதிகம். அதனால் நாட்டு மாடில் கிராஸ் ஆகிருக்கிறதெல்லாம் மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள் வராது. இன்னொன்று நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்கும் மாட்டை பொறுத்தவரை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோய் தாக்கங்கள் இருக்காது. பாலை பொறுத்தவரையிலும் நல்ல டிகிரி வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நீங்கள் சாப்பிட்றதுக்கு எடுக்கீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபேட் கண்டென்ட்டோடு இருக்கும். பாலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிகிரிக்கு ஊற்றுனோம்னா நல்ல காசு கிடைக்கும். ஒரு 4 ஹெச்எஃப் மாட்டுக்கு இந்த ஒரு ஜெர்சி மாடை போட்டிங்கன்னா பால் வந்து உங்களுக்கு ஈக்குவலாக வரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாட்டை நடத்தி அது இதுன்னு வெளியில் பிடிச்சி உங்களுக்கு மாட்டை காட்டலை. மாட்டை பொறுத்தவரையில் அரைஞ்ச மடி, அரைஞ்ச மடியில் நல்லா டபுள் மடி, மடியை பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டை செட்டில் வரும். மாடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கறக்கும்போது உள்ள வீடியோ வந்து நாளைக்கு உங்களுக்கு காலையில் கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு விட்றேன். நல்லா பெருங்கூட்டு வர்க்கத்தில் பாலோட கறவை திறன் என்னென்னு பார்த்தீங்கன்னா போன இதில் 2 வேளைக்கு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் 16-17 லிட்டர் வரை கறந்துருக்கு. இந்த இதுக்கு தாராளமாக ஒரு 18 லிட்ரு 17 லிட்ரு தாராளமாக எதிர்பார்க்கலாம். சரியா? அதை பொறுத்தவரையில் நீங்களும் பயப்பட வேண்டிய தேவைகள் இல்லை. என்னடா பால்கள் கூடுதல் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் வந்து கறவைகள் காலையில் சாயங்காலம் 2 வேளை கறவை வேணாலும் நீங்கள் பார்த்துக்கிடலாம் மாட்டை பொறுத்தவரையில். இப்போ கண்டு போட்டு இன்றைக்கி வந்து 2 நாள் முறிஞ்சி 3ஆம் நாள் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா பாலோட தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா காலையில் கறவை வந்து நம்ம கறந்துருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 8 லிட்டர் கறவை வந்துச்சு. சாயங்கால கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சாயங்காலமும் ஒரு 8 லிட்ரு கறவைகள் தாராளமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் இருக்குது, பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து உங்களுக்கு லாங்கோ எங்கேயோ வெளியில் போகுது அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கறவை திறனை குறைச்சே சொல்லிடுவோம். உங்களுக்கு 2 வேளைக்கும் சேர்த்து ஒரு 4 நாள் 5 நாளைக்கு ஒரு 14-13 லிட்டர் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடுவோம். என்னென்னா உங்களோட ஃபுட்டுக்கு அடாப்ட் ஆகணும். மாடை பொறுத்தவரையில் வெயிலுக்கு தாங்கிறதுல ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலாம். காம்போட நீளங்கள் சூப்பர் நீளமாக இருக்குது. அதே மாதிரி காம்பு வந்து பூக்காம்பு தான், அதுக்கு கேரண்டி சொல்லிடலாம். பால்கள் கறக்கிறது கஷ்டமாக இருக்காது. மிஷின் கறவைக்கு கூட மாடு சூப்பராக இருக்கும், கறவைக்கு அசையாது.